எல்லாத்துலயுமே அடிச்சுக்கிட்டு வந்துருவேல நீனு. கொஞ்சமாவது வெக்கம்.
மாமன்னா நீ ஒரு மாமா மன்னா, பூமாரி தேன்மாரி நான் பொழியும், நீ ஒரு முள்ளமாரி.
சும்மா நேத்தும் என்னுடைய முட்டையை தூக்கி அடிச்சு வெக்கமே இல்லாம தின்னுகிட்ட.
அது ஏன் பங்கு தெரியுமா உனக்கு?
கொடுக்கறதையும் எடுத்து தின்னுகிட்ட.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா.
எப்படி எப்ப உலக பெருசு.
ஏய், நானும் தானே கியூசி, எனக்கு சேர்த்தா போட்டுட்ட புரியாது.
சீ,
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த
பாரு.
ஓ ஆ
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நான் பேச ஆரம்பிச்சேன்னா நீ தாங்க
என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
மாட்ட, புரியுதா? இல்ல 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 இல்ல, ஒரு லெவல் தான் விளையாட்டுக்கு பேசுறதுக்கு லெவல் இருக்கு பாரு. நீ அளவு மீறி பேசுற.
நானும் கூட தான் வந்து தங்கச்சியா பழகிட்டு வந்து ஒரு லெவலோட பழகுன்னு சொல்றேன். அதுல
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
ஏதாவது லிமிட் மெயின்டைன் சும்மா பேசாத பாரு.
சும்மா பேசாத பாரு. ஏதாவது விளையாட்டுக்கு பேசுனது என்னன்னு.
ஓ சும்மா பேசாத பாரு. ஓ
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
சார்
பண்றதெல்லாம் பண்ணிட்டு
ரொம்ப சுயநலமா இருக்காது இது. ரொம்ப நாள் தாங்காது.
நான் சுயநலமா இருக்கேன்.
ஆமா.
நானு.
ஆமா, நீ ரொம்ப பொதுநலமா இருக்க, நான் சுயநலமா.
உன்னை விடலாம் உன்னை விடலாம்
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
கிடையாதுப்பா, உன்னை விடலாம் கிடையாது.
ரொம்ப இதா இருக்கும்.
அப்பா, இவர் வந்து அப்படியே பொதுநலவாதி, நாங்க தான் வந்து சுயநலவாதி.
பெரிய அப்படியே நல்ல இதா இருக்காங்க. எப்படி ஆனா பேச அண்ணே உங்களை ஏறி வச்சுட்டு
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நாளைக்கு கேம்னு வர்றப்ப தூக்கிட்டு போவோம்னா இல்ல, நான் சரி நம்ம ஒரு ஊருக்காரவங்க அப்படின்னு நினைச்சு இது பண்ணு, ரொம்ப சீப்பா பிஹேவ் பண்ணுது. என்னது ஏன் பின்னாடி பேசுற? எல்லாரும் முன்னாடி தான் ஓப்பனா பேசிட்டு இருக்கோம். ஆ? உனக்கு என்ன?
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா, நான் ஸ்டிக் தலையா. எங்கடா அம்மா பக்கத்துல உட்கார வாடா வீட்டுக்காரன்.
அதுக்கு எல்லாரும் முன்னாடி தான் ஓப்பனா பேசிட்டு இருக்கேன். நான் சுயமா இருப்பேன்ப்பா. நான்
இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப இல்லாரா மோகனாம்பாளை சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கா.
யார் பக்கம்லாம் இருக்க மாட்டேன்.
பாரு, உங்க மைக் பேட்டரிய மாத்துங்க.
ஓ இல்ல இல்ல, மைக் பேட்டரியை மாத்துங்க.
பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல. ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
தானே சொல்றாங்க. அத வந்து போடுங்க போடலன்றதுலாம் ஒண்ணும் கிடையாது.
நான் வந்து ஒரு வாட்டி சொல்லலனா கூட பரவாயில்ல, சொன்ன எதையுமே பண்ண மாட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு?
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்ன இந்த வீட்டுல இருக்கீங்க?
ஏமா நீங்க எதுக்கு இருக்கீங்கன்றது எனக்கு தெரியுது. அது மாதிரி இப்பதான் சாப்பிட்டு வந்திருக்கேன். வந்ததுக்கு அப்புறம் நான் போக தான் செய்வேன்.
எதுக்கு வந்தீங்க?
இதெல்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்காதீங்க.
உட்கார்ந்து கதை
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இல்ல நீங்க ஒண்ணு ஐயோ, அவன் அதை பண்ணிட்டான், இவன் இதை பண்ணிட்டான்னு புலம்பல தான் நீங்க.
யாரு? இங்க பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு.
ஹலோ, உங்களுக்கு இங்க
இந்த வீட்ல எதுக்கு இருக்கீங்கன்னு
என்னது?
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்குற நீ?
சொல்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ரைட்ஸ் இல்ல. நீங்க முதல்ல போங்க.
எனக்கு ரைட்ஸ் இருக்கு. நான் தலையா நாளைக்கு என்ன கேட்டாருன்னா நான் தான் பதில் சொல்லணும்.
போமா.
நான் சொல்றப்ப போய் மாத்துங்க.
ஆமா, சும்மா ரூல்ஸ்ன்ற பேர்ல வந்துட்டு போயிரு.
சும்மா வெட்டியா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு வேலையை பாருங்க.
நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மன.
ரூல்ஸ்ன்ற பேர்ல
வேலையை பாக்குறது இல்ல. கியூசி ஆபீசராவும் வேலை பாக்குறது இல்ல, பார்வதியாவும் வேலை பாக்குறது இல்ல. வெட்டி ஆபீசர் வேலை தான் பாக்குறது. உட்காந்து உட்காந்து சீட்டை தேய்க்கிறது, வீட்டுலயே தேய்க்கலாம்.
டார்கெட்.
இங்க பண்றவங்க எல்லாம் என்ன லூசா? எல்லாரும் ஒரு கண்டிஷனுக்குள்ள வந்து எல்லாரும் அதை தானே பண்றாங்க. பார்வதி இப்ப பண்ண மாட்டீங்களா? ஸ்குவாட் பண்ண மாட்டீங்களா? யாராவது பார்த்து சொன்னாங்கன்னா போடணும். அப்புறம் அவர் சொன்னாருன்னா 15 போடணும். யாராவது பார்த்து எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னா கூட நான் ஜென்யூனா
டேய் டேய், நாங்கெல்லாம் மரதக்காரங்கடா. எங்கிட்ட ஈரம் இருக்கு, வீரம் இருக்கு. எங்க கண்ணு முன்னால நடக்கிற அக்கிரமத்தை தடுக்காம இருக்க
வந்து போட்டிருக்கேன். அந்த ஜென்யூனிட்டில நான் இதை கேட்க தான் செய்வேன். நான் வந்து எந்த அநியாயம் எந்த இது எதையும் மாறி நான் இது நான் தலை ஐயோ இங்க பார்க்காம அது மாதிரிலாம் நான் எதுவும்
அப்ப வேற யாருக்குமே
வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம். 3 தலைமுறை ஆட்ட ஓட்டின பரம்பரை
பண்ணது கிடையாது.
எக்ஸ்கியூசஸ் வந்து கொடுத்தது இல்ல, நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்கல்ல.
அக்கா, இன்னைக்கு அரோராவுக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கே தெரியும் கரெக்டா?
நிறைய சம்பவங்கள்ல வந்து எக்ஸ்கியூசஸ் கொடுத்துருக்காங்கல்ல.
நம்ம எல்லாரும் அமைதியா தானே இருந்தோம். இப்போ திவாகர்
I very happy. Start music.
எல்லாம் தூக்கு வரணும், அவ்வளவு போட முடியாது. நம்ம அமைதியா தானே இருந்தோம். அந்த மாதிரி இது ஒரு ஜென்ரலான டாபிக் தான்.
சரி, திவாகரன் மாதிரி உங்களுக்கு உடம்பு இல்லையா? சரி, அவர் போட முடியாத சுச்சுவேஷனா
இல்ல இல்ல,
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. அரோரா மாதிரி உடம்பு இல்லையா? அப்படி பண்ணனா
இரு இரு, ஒரு நிமிஷம், நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
பாசுடா கேனு.
அவங்களுக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்து பேசுறீங்க.
நீங்க மட்டும் வந்து எல்லாத்துக்குமே பேசுறீங்கல்ல.
பேசவே இல்லை. நான் பார்த்துட்டு
நீங்க மட்டும் எல்லாத்துக்குமே பேசுறீங்கல்ல.
ரெண்டு பேரும்
ஏன் அவங்க
ஏய், என்னடாப்பா வயசு உனக்கு? ஆ? ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா. அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க. ஆ? ஏய், அன்பை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
15 பேர் சேர்ந்து வரீங்கல்ல.
15 பேர் சேர்ந்து வரீங்க.
நீங்க எதையுமே ஒழுங்கா பண்ண மாட்டீங்க. என்ன பேசலாம் முடியும். வேலை சொன்னா சூப்பர் டிலக்ஸ் வேலை சொன்னா பண்ண மாட்டீங்க.
கடையை காலி பண்ணிட்டானே. பாரிங்கிறவன் கொடுப்பான் தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த பாரி கெடுப்பான்னு நான் நினைச்சு கூட
வேலைக்கு போய் உட்கார்ந்து அந்த வேலையை ஒழுங்கா பார்க்க மாட்டீங்க. உங்க மூடுக்கு நீங்க வேலை பார்க்கறதுக்கு இங்க வந்து கூட வீட்ல உட்கார்ந்து நீங்க உங்க மூடுக்கு வேலை பார்த்தா
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
முடியல சார்.
நான் வந்து கேள்வி கேட்க மாட்டேன். ஏன்? நான் சூப்பரா வேலை பாக்குறேன்.
என்னக்கா சொன்னாங்க என்ன பத்தி?
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன், அடங்காத.
போடுறதுல நீங்க அவருக்கு ஃப்ரீயா விடுறீங்க, இவருக்கு ஃப்ரீயா விடுறீங்கன்றதுல உங்களுக்கு வந்துச்சு.
என்னப்பா சொன்னாங்க என்ன பத்தி?
ரெண்டு பக்கமும் கோல் போடக்கூடாது, ஓகேவா?
டேய்,
யோ, யார் யா நீ?
ஆஃப் சைடு ஆகணும், இல்லைன்னா லெஃப்ட் சைடு ஆகணும், இல்லைன்னா மிடில் ஸ்டிக் பிச்சுக்கிட்டு போயிடும்.
நீ இப்படி ஆடி ஆடி தான் இந்த நிலைமையில உட்கார்ந்திருக்கீங்க.
நான் நல்ல நிலைமையில தான் இருக்கேன். என்ன? நான் நல்ல நிலைமையில தான் இருக்கேன். என்ன?
நீங்க நல்ல நிலைமையில இருக்கிறதா வெளியில
ராஸ்கல், ஒவ்வொருத்த பேரா சொல்லு.
பண்ணி பண்ண
எல்லாருக்கும் தெரியுது.
வெளிய இருந்தா நான் நல்லா தான் இருக்கேன்.
நல்லா தான் இருக்கேன்.
உனக்கு நீ ஒரு காமெடியன்யா?
நீ அதை விட மோசமான காமெடி. நீ எப்படி
பானே, ஒண்ணு இந்த வீட்ல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன். அவர் வெளியே
ஆள்ன்றது உலகத்துக்கே தெரியும் தெரியுமா?
உன் அளவுக்கு நான் இறங்க உன் அளவுக்கு நான் இறங்க மாட்டேன்.
நீ எப்படி அளவு? முதல் நாளே முதல் நாளே நீ
உன் அளவுக்கு நான் இறங்க மாட்டேன்யா. காமெடியன், டர்பி ஸ்டார்.
மச்சான் துப்பட்டாடா. Excuse me.
நீ உன்னோட மனநிலை என்னன்றது உலகத்துக்கே தெரியும். நீ ஒரு ஆளே கிடையாது தெரியுமா? சுபிக்ஷா, நாமினேஷன் வந்து உங்களோட விஷ். நீங்க
என்ன சித்தப்பு?
என்னடா சித்தப்பு பொத்தப்பு?
இல்ல கல்யாணம் கல்யாணம் பேசுனாங்க, யார் கல்யாணம்?
நம்ம ராசையாவுக்கு
யாருக்கு நீங்க பார்த்து கொடுக்கறதா, இவங்களுக்கு கொடுக்கணும்ன்ற அதிகாரம்லாம் கிடையவே கிடையாது. ஓகேவா? நீ மூடு.
போடா.
ஏய், போடா நீ. ஆளு முகரையும் பாருங்க.
கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன்.
மக்கள் பாக்குறாங்க பிக் பாஸ்.
பிக் பாஸ் பாக்குறேன். இல்ல, இவர் என்னமோ பெரிய ஹீரோயிசம் நினைச்சு பண்ணிட்டு இருக்கா அப்படி. உலக மக்களே.
ஏ பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவரு குச்சா தூக்க மாட்டாரு, மத்தவங்க குச்சா தூக்கி முதுகுல குத்துறாங்களா? கொடுமான அதெல்லாம். இல்ல என்ன சொன்னாங்க? சொன்னா என்ன சொன்ன?
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
எல்லாம் பாத்துட்டு இருக்கான். உன் தரா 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 அவ்வளவுதானே.
உன் தரா தரா.
ஏய், உன் தரா தான்டா அது. ஆ, ஆ.
ஏய் ஏய் சுதா, இங்க மூக்கி மூக்கின்னு கூப்பிடா. ஏய், நீ மட்டும் எப்படி இருக்க? தார் தின்னு மாதிரி குண்டா இருக்க.
நான் தாட்டுன்னு குண்டா இருக்கேனா? ஏய், பேரே வைக்க தெரியல.
ஏய் ஏய் மாப்பிள மாப்பிள, ஏய் ஏய் மாப்பிள, என்ன எனக்கு மட்டும்
உலக மக்கள் பாத்துட்டு இருக்காங்க. உன்னோட கேரக்டர், உன் லெவல் என்ன, எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. நீ அதை விட கேவலமான ஆள்பா. நீ தான் ஒண்ணுமில்லாம.
என்ன அது திடீர் திடீர் ஹீரோக்குள்ள நடக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
வணக்கம் சொன்னேன்.
வணக்கம்னு கண்ணுல மண்ணலி
இருக்க. டாக்குன்றது ஒரு நல்ல பிராணி.
ஒரு
இவன் எந்த அளவுக்கு கேவலமான ஆள் தெரியுமா?
ஒரு dialogue கூட சொல்ல தெரியல.
இவன் ஒண்ணுமே உனக்கு தெரியல. உனக்கு ஒண்ணுமே சொல்லவா?
முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை.
நீ அதுக்கு போய் எடுபடி வேலை பார்க்க கூட நீ லாய்க்கு கிடையாது.
நீ நடிப்பு நீ அரக்கு இருக்க நீ.
நீ ஒரு ஆளா? நீ ஒரு ஆளா?
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே
அரக்கிருக்கனை விட மோசமா உன் மனநிலை உலக மக்களே பார்த்துட்டு இருக்காங்க. அரக்கிருக்கனுக்கு மோசம் நீ. அரக்கிருக்க கூட ஒரு இது பண்ணிடலாம்.
மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
QC ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிக்கலாம். நம்ம இது பண்றதை விட Bigg Boss
அக்கா, ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன். nomination வந்து QCR கேட்டு எனக்கு காரணத்துக்காக எனக்கு கொடுக்கணும் அவசியம்.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
இல்லக்கா, நீங்க அதை கொஞ்சம் இதா பண்ணுங்க.
நீ நம்புறியா?
ரொம்ப சில நேரம் சீப்பா பேசுற பாரு.
சரி.
ஆஃப்டர் ஆல் சாப்பாடு எல்லாரும் முன்னாடி வச்சு
அதுக்கு நான் வந்து
இதுதான் ஆட்டோல மிச்சம். நம்ம வேணா உனக்கு
எல்லாரும் என்ன
இங்க பாரு, ஒரு நிமிஷம் இங்க பாரு. அதுக்கு நானு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா. ஐயோ.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நீ நான் சொன்னதுக்கு உன்
அது கண்டுபிடிச்சு வா.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்ற?
கால்ல விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பாரு பாரு, அதெல்லாம் தயவு செஞ்சு வேணாம் பாரு.
இங்க பாரு, அதுதான் நான் பேசுறேன்னு உனக்கு தெரியும்ல. இன்னொரு தடவை கூட நான் கேக்குறேன், உன் கால்ல விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ, நான் அந்த லெவல்லாம் பெரிய
వంట చేసింది ఎవరో చెప్తారా?
ஆள் கிடையாதுப்பா. நீ வந்து சாரி கூட கேட்க வேணாம்.
இப்ப இங்க பாரு, நீ வந்து ஃபீல் பண்றது எனக்கு புரியுது இல்ல, அதுக்காக தான் நான் மறுபடியும் சொல்றேன்.
அதெல்லாம் ஐயோ.
இல்ல, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை.
பாரு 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 பாரு, அதெல்லாம் தப்பு பாரு.
கால்ல விழுந்து மன்னிப்பு இன்னைக்கு அண்ணா, இங்க பாருங்க, அதுதான் சொல்றேன், நான் சாரி.
அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்பு. அந்த லெவல் பெரிய பிரச்சனை ஒண்ணும் நடக்கல.
ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பைக்ல போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவானுங்க, மிரர் இருக்காது, பெரிய புண்டை. இவருக்கு 360 டிகிரி விஷன் இருக்கு.
கேக்குறேன், மனசார சாரி கேக்குறேன். அது மாதிரி நான் மறுபடியும் பண்ணேனா என்ன நீ என்னன்னு கேளு.
நல்ல பேர் தான் இருக்கு, ஓகேவா?
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
உன்னை பகச்சுக்கிட்டான்ட்டு சும்மா நீ ரெஜிஸ்டர் பண்ணிட்டே நினைச்சுக்கோ, மரியாதையே இருக்காது, மரியாதையே இருக்காது உனக்கு, சரியா? ஏதாவது வந்துடும் வாயில நல்லா.
போதும், கமரு கமரு ஃப்ரீயா விடு. டன்.
அறிவுன்றதே இல்ல.
இன்னைக்கு
என்னடா
என்னடா என்னடா என்ன, நீ ஒரு ஆளா?
நீ ஒரு ஆளா?
எடுத்த நாள் முதல் இந்த நாள்
கமரு
அக்கா, நான் உட்கார்ந்து QC பண்ணிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம வார்த்தையை விடுற. ஏய், நீ எல்லாம் ஒரு ஆளாடா?
கேம் நடக்கணும், கேம் ஸ்டாப் ஆக கூடாதுன்னு சொல்லிருக்காரு. கேம்
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இதெல்லாம் பேசுங்க, ஓகேவா?
உன் கேரக்டர் நடத்த தெரியாதா? பச்சை துரோகி.
ஊர் ஒரு பொண்ணை பத்தி தப்பா.
என்ன பண்ற?
ஐயா தொடக்கிறேன் ஐயா.
தண்ணியை போட்டு தொட.
என்னங்க ஐயா?
தண்ணியை போட்டு தொட மேன்.
ஸ்டோரியில ஒரு ஸ்டோரியில ஒரு ஆக்டர் பத்தி தப்பா பேசுற.
எந்த story?
நீ ஆனா, நம்பி வந்த ஒரு பொண்ணை ஊர் அறிய உலக
டேய், ஒரு டீ போடு.
ஏய், அண்ணனுக்கு ஒரு ஹார்லிக்ஸ் போடு. ஆகக்கா.
அறிய சொல்றேன். நீ துரோகியா, நான்
இது சண்டை போடுறதுக்கான இடம் இல்ல, கேம்.
ஊர் அறிய உலக அறிய
எவன்டா கார்ல குதிரையை கட்டினானே?
தப்பா பேசுறியே. ஸ்டோரி கிளாஸ்ல நீ துரோகியா, நான் துரோகியா? உலக மக்கள் ஃபுல்லா பாக்குறாங்க. ஒரு பொண்ணை, இங்க பாரு.
மதுரைக்குள்ள நாட்டுக்கோழி முட்டை தோசை ரொம்ப ஃபேமஸ் பாஸ்.
மாப்பிள, கோனார் கடை கறி தோசை அதோட ஃபேமஸ் மாப்பிள.
அறிய
பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி.
என்ன நம்பி வச்சோம் அந்த பொம்பளை
நீங்க பேசுறது மோசமா இருக்கு.
ஊர் தெரியுது.
போங்க இங்க இருந்து.
பொம்பளை பொறுக்கி.
ஆழமா இருக்கியா? என்ன speed?
Come on, come on guys.
தவறையும் பாருங்க.
உட்காருங்க சார்,
ஒரு பொண்ணை பத்தி பேசுனல, நீ பொம்பளை பொறுக்கியா, நான் பொம்பளை பொறுக்கியா?
கேரக்டர் பத்தி பேசுறியா?
நீ பொம்பளை பொறுக்கியா?
இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது, ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நான் பொம்பளை பொறுக்கியா? தராதரம். ஏய், நீ வளர்ந்த விதம், நீ வளர தெரியாத வளர்ந்தாங்க என்னைய பத்தி பேசுறாங்க. வளர்ந்த விதம் உன்
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா? துதியை இன்னும் ஒருமுறை
தகுதி, உன் உன் நீ வளர்ந்த விதம், நீ தான் பேசுவ.
ஆமா, நீ தான் வளர்த்தியா? நீ தான் சோறு போட்டு வளர்த்தியா? நீ சோறு போட்டு வளர்த்தியா? உங்க அப்பா
ஒரு ஜன் தத்துவம் என்ன சொல்லுகிறது என்றால், மோதிரம் போடாத விரலும் இடிபடாத உரலும் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன?
வளர்த்தாங்களா என்ன? போடா, ஏதோ வந்து பொம்பளை பொறுக்கி.
நீ தான்டா பொம்பளை பொறுக்கி.
பொம்பளை பொறுக்கி.
அக்கா, நான் வார்த்தை
பொம்பளை பொறுக்கி.
ஏய், நன்றி. உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்னால அநியாயமா ஒரு உசுறு போ பாத்து சரி. இப்படி அளவுக்கு தெரிஞ்சுனா சைக்கிள் மட்டும் இல்ல, லாரியை கூட கொண்டாந்து விட்டு கொள்வாங்க. பொம்பளையா லட்சணமா இருக்கு.
நீ வளர்த்தியா என்ன? நீ பிக் பாஸ் கூட்டு வந்தியா? நீ பிக் பாஸ் கூட்டு வந்தியா? ஏய், பிக் பாஸ் நீ கூட்டு வந்தியா?
ஏய், அக்கா கூப்பிடு.
பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி.
டேய், நீ
நெல்லு இருக்கவே மட்டும் நெல்லு, பயப்படுறவன் பம்முறவன் பறந்து ஓடிரு.
சபரி
போடா இவனே, நீங்களாம் ஒரு ஆளு, நீங்களாம் ஒரு ஆளு மவனே, அவள்தான் உன்னை.
டேய், நீ வளர்ந்த விதத்துக்கும்
ஏய், போடா.
தகுதிக்கும் தராத இருக்கும்.
என்ன பேசுற?
நீ எல்லாம் ஒரு ஆளாடா முன்னாடி.
பைத்தியக்காரன்ற வேஷத்துல எல்லாத்தையும் வலிக்கிற நாய.
ஏண்டா, நீ தான்டா வளர்ந்துட்டு இருக்க உலகமே.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
பொம்பளை பொறுக்கி. உலகமே உன்னை பார்த்து பொம்பளை பொறுக்கி.
ஒரு பொண்ணை போய் ஒரு பொண்ணை போய் ஓப்பனா ஸ்டோரி ஒரு ஓப்பனா
பொம்பளை பொறுக்கி. நீ உன்னதான் சொல்ற, உன்னதான் சொல்ற. பொம்பளை பொறுக்கி.
கணபதி ஐயரு, கணபதி ஐயர்னு இருந்தார்.
ரெண்டு பேரா?
ஒரு ஆளுதாப்பா. அவர்கிட்ட எங்க அக்கா காமாட்சி ரொம்ப நாளா வேலை பார்த்துக்கிருந்தா. அப்படி வேலை பார்த்து
ஸ்டோரி ஸ்டாக்ல அந்த பொண்ணு அந்த பேரை சொல்லி டேட்டிங் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன்.
பேச சொல்லு. பேச சொல்லு.
ஏன் உன் தகுதி தர
சப்ளையர் இங்க வாப்பா. எஸ் லொல்ல பாத்தியா? டேய், இப்ப எதுக்கு நீ என்ன பாத்து எஸ்ன்னு சொன்ன?
வெள்ளக்காரமா இருக்கீங்களா?
ஏய், யாரையோ நினைச்சு
ஒரு பொம்பளை ஏய், நீங்க எல்லாரும் பாருங்கப்பா, ஒரு பொண்ணு பேரை சொல்லி டேட்டிங் போயிட்டு வந்தேன்.
யாரு?
சொல்றேன்.
என்ன இங்க நின்னுட்டு இருக்கிய?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
நீ கம்முனு கம்முனு நீ கம்முனு நீ கம்முனு அவரை கம்முனு சொல்ற.
ஒரு பொண்ணு பேரை சொல்லி நீ கம்முனு பொண்ணு பேரை சொல்லி இல்ல, பொண்ணு பேரை சொல்லி
ஞாபக சக்தி இல்லாத நாய. வல்லாரக்கீரை சாப்பிடு, வல்லாரக்கீரை சாப்பிடு, பொம்பளை பொறுக்கி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க?
வல்லாரக்கீரை சாப்பிடு, ஞாபகம் இல்லாம பேசாத.
உனக்கு ஏதாவது எதுவுமே இல்லையே.
போடா, பொம்பளை வந்துட்டான் ஒரு ஆளு.
உனக்கு தான் எதுவுமே இல்லையே. பொம்பளை.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு.
ஒரு பொண்ணை உள்ள இழுத்துட்டு வராதீங்க.
நான் இழுக்கலக்கா, அவன் தான் பேசுறான்.
விட்டுருங்க, அதை பத்தி பேசவே வேணாம்.